வணக்கம் தமிழ் மக்களே. இன்னைக்கு கார்த்திகை சோமவாரத்துக்கு மரம் சுத்த தான் கிளம்பிட்டுருக்கேன். நூற்றி எட்டு சுத்த சுற்றுறதா அஞ்சு வாரத்துக்கு வேண்டியிருந்தேன். திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னா இங்கே மலையில் அந்த தரை வந்து பாசை வந்து ஒரே ஒரு மாதிரி நடக்கவே முடியல, வழுக்கி விடுற மாதிரி இருந்ததுனால செவ்வாய்க்கிழமை வெயில் அடித்து காஞ்சதும் பாசெல்லாம் கொஞ்சம் இதுவான பிறகு சுற்றலாம்னு சொல்லி நினச்சிக்கிட்டு செவ்வாய்க்கிழமை தாங்க சுற்றினேன். செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா அம்மன் இருக்கிறதுனால ரெண்டாவது வந்து திங்கக்கிழமை வேண்டுதலையும் முடித்த மாதிரி நூற்றி எட்டு சுத்த சுத்த கிளம்பிட்டேங்க. நிறைய தடங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நம்ம வீட்டில் ஒருத்தன் இருக்கானே அவன் என் கூடவே வருவேன்னு அடம் பிடிச்சான். கூடவே பைரவரும் கிளம்பி வந்துட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் இந்த பக்கமும் அந்த பக்கமும் போயிட்டு போயிட்டு வர அந்த பாசையில் அந்த நூற்றி எட்டை சுத்த சுற்றி முடிக்கிறதுக்குள்ளேயோ பல தடங்கல்கள் வந்துடுச்சுங்க. ஒரு இடமா படுத்தா பரவாயில்ல, ரெண்டு பேரும் இந்த பக்கமும் அந்த பக்கமும் எந்த பக்கம் திடீர்னு தோணுதோ அந்த பக்கம் கிராஸ் பண்ணி கிராஸ் பண்ணி வரும்போது நம்ம ஒரு ஃப்ளோவில் போயிட்டுருப்போம். இந்த வடிவேல் காமெடியில் சொல்லுவான் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஆயிடுச்சுங்க. சுத்தம் போது எதுவும் குறுக்க கிறுக்க வராமல் பார்த்துக்கோங்க அப்படின்னு. இவன் சுத்தம் போது இவன் இந்த பக்கம் அவன் அந்த பக்கம், ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. நல்லபடியாக நூற்றி எட்டு சுத்தம் நேற்று சுற்றி முடிச்சாச்சு. நூற்றி எட்டு சுத்தம் போது இந்த பூவை வந்து உதிர்த்து அர்ச்சனை மாதிரி பண்ணிவிட்டு அப்படியே சுற்றி வரணுங்க நூற்றி எட்டு சுற்று.